நேற்றைய திருப்பரங்குன்றம் சம்பவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பல செய்திகளை சொல்லியிருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, உயர்நீதிமன்றமே உத்தரவிட்டாலும் கூட இஸ்லாமிய வாக்குகளுக்காக நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு எல்லாம் கொண்டு வந்து அதை தடுத்து நிறுத்துவோம் என திமுக அரசு அத்தனை ஆளுமையோடு செயல்படுகிறது நம்ம நேற்று பார்த்தோம். ரெண்டாவது, இந்த உயர்நீதிமன்ற உத்தரவு குறித்து செய்தி உலகளவிய பார்த்தீங்கன்னா முருக பக்தர்களை கொண்டு சேர்க்க பாஜக தவறிவிட்டது நேற்று. வெகுஜன ஊடகங்கள் எதுவுமே இதனை கடைக்கோடி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவில்லை. இதை விட முக்கியமானதொரு வாய்ப்பு பாஜகவுக்கு தமிழகத்தில் இனி கிடைக்குமான்னு தெரில. மூணாவது, அதிமுக இந்த சம்பவத்தில் வாய் திறக்காமல் இருப்பதில் வியப்பு எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. ஏனெனில் இது வந்து பார்த்தீங்கன்னா அதனோட வாக்கு வங்கிக்கு எந்த அளவுக்கும் உதவாது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது முழுக்க முழுக்க பாஜகவின் வாக்கு வங்கியை சார்ந்தது. இதில் பெரிய தலைவர்கள் யாரும் மதுரைக்கு செல்லாமல் சூட்டோடு சூட்டாக களத்தில் இருந்து போராடாமல் இருந்தது முட்டாள்தனத்தின் உச்சம். எங்கே இருந்து கொண்டு மைக்கில் அறிக்கையும் கண்டனம் விடுவதால் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. நம் அண்டை மாநிலத்தில் கேரளாவில் பார்த்தீங்கன்னா பாஜக போல் நம் களத்தில் இறங்கி போராட வேண்டும். தமிழக பாஜக எதுக்காக இப்படி தயங்குன்னு தெரில. தன்னுடைய அடையாளம் என்ன, தன் ஓட்டு வங்கி என்ன என்பதை கூட தமிழக பாஜக இன்னை வரைக்கும் உணரவே இல்லை. நூற்றி அஞ்சு வருடங்களுக்கு பிறகு தீபத்தூணில் தீபம் ஏற்றிருக்க வேண்டிய ஒரு அற்புதமான வாய்ப்பை தமிழக பாஜக தவற விட்டது. நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, ஹெச் ராஜா ஆகியோர் நேற்று மதுரைக்கு சென்று போலீசாரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தால் இது பொதுமக்களை சென்று அடைந்திருக்கும். ஆனால் பொறுப்பில்லை என்றாலும் த தட்டி கழிக்க கூடாது யாருமே. சாமானியன் தொண்டன் பொறுப்பில் இருந்து கொண்டா களத்தில் போராடுறாங்க. இதை சரியாக கையாண்டிருந்தால் கோடிக்கணக்கான இந்துக்களுடைய மத்தியில் இது பேசு பொருளாக மாறி இருக்கும். தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் இது ஒரு செய்தியாகவே இல்லாத போது ஏன் இந்துக்கள்லாம் திமுகவுக்கு வாக்களிக்கிறார் என கேட்பது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமானது, எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான பாருங்க. ஆ முதலில் நாம் இப்படிப்பட்ட பட்டவர்த்தமான இந்து விரோத நிகழ்வுகளை பேசு பொருளாக மாற்றுகிறோமா இல்லையே? பின் எப்படி இந்துக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படும் சொல்லுங்க. இந்த சம்பவத்தில் தேசிய ஊடகங்கள் ஊடகங்கள் முதல் அனைத்து ஊடகங்களின் பங்கு மிக முக்கியம். திமுகவின் கண் அசைவில் தமிழக ஊடகங்கள் செயல்படுகின்றன. இத்தனைக்கும் இந்த ஊடகங்கள் மத்திய அமைச்சரவைகளின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. வகை வகையாக பார்த்தீங்கன்னா மிக்சர் சாப்பிட்டு கொண்டு சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சர்கள் இதை வேடிக்கை பார்க்குறாங்க. ஆ நண்டு இருக்கும் பாத்திரத்திற்கு மூடி தேவையில்லை என்பார்கள்ல. ஒரு நண்டு ஏறினால் மற்ற நண்டுகள் பிடித்து எப்படி இழுத்து இழுத்து கீழே விடுமோ அதே மாதிரி தான் தமிழக பாஜகவிற்கு இது சால பொருந்தும். ஒருவேளை பார்த்தீங்கன்னா ராம ரவிக்குமாருக்கு பெயர் வந்து போய்விடக்கூடாது என்று மற்ற நண்டுகள் இதை பெரிதாக்காமல் இழுத்து விட்டு விடுதான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதாவது அன்றைய தினத்தில் இந்த நிகழ்வை இருட்டடிப்பு செய்யும் வகையில் கடலூரில் பொதுக்கூட்டம் நடத்திய பாஜகவின் முட்டாள்தனத்தை நம்ம என்னன்னு சொல்லுது சொல்லுங்க. ஒரு சம்பவத்தை எப்படி பெரிதாக்குவது, மக்களிடம் எப்படி கொண்டு செல்வது என்பதை திமுகவோட வந்து கொத்தடிமையாக இருந்தால் கற்றுக்காங்கடா பாஜக காரணம். நீதிமன்ற தீர்ப்பு இருந்தும் காவல் அதிகாரிகள் ஆளும் திமுக அரசின் ஆணைக்கிணங்க நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு எல்லாம் போட்டு எந்த அளவிற்கு இறங்குகிறார்கள் பாருங்கள். சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி உயர்நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தாத வெறும் மூன்று பேரை கூட தீபமேற்ற அனுமதிக்காமல் தடுக்கிறார்கள் என்றால் இது ஜனநாயக நாடா என்னதுன்னு நம்மளுக்கு யோசிக்க வைக்க பாருங்க. அதாவது சிஐஎஸ்எஃப் வீரர்கள் வர ஏன் தாமதமானது? அவர்களை கூட்டி கொண்டு போய் ஏன் மலை உச்சியில் கூட கூட நீங்கள் உடனே விளக்கட்டல? ஒருவேளை கைது செய்தாலும் அது நீதிமன்ற உத்தரவு மீறி கைது செய்தால் தானே இருந்திருக்கும். ஆ மொத்தத்தில் எத்தனை நொண்டி சாக்கு சொன்னாலும் இது மிக மிக கேவலமான ஒரு நிர்வாகத்தை காட்டுதுங்க. இப்படியெல்லாம் சொதப்பி கொண்டிருந்தால் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் பாஜ பாஜகவோட ஓட்டு வங்கி உயரப்போவதே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா இந்துக்களே வெகு மக்களே குறை சொல்லி எந்த பயனுமே கிடையாது. ஆ இதில் கொடுமை என்னவென்றால் பாவம் இத்தனை பொறுப்புணர்வுன்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நேர்மையுடன் செயலாற்றிய மாண்புமிகு அந்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு அவப்பேரை உண்டாக்கக்கூடிய வகையில் திமுக வட்டாரங்கள் மிகப்பெரிய அளவில் செயல்பட்டு இருக்குது. பாரபட்சமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்துக்களின் மனக்குமுறலை நியாயமான தீர்ப்பால் போக்க நினைக்கும் நீதிபதிகளுக்கு ஏற்படும் எதிர்வினை இதுதான். ஆ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக பார்த்தீங்கன்னா இனிமேலாவது விழிப்புணர்வு அடையுமா என்னன்னு தெரியல முதல்ல.